ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா கதிரேசன் பொறுத்த வரைக்கும் malli வந்து ஓரளவுக்கு நல்ல பொண்ணுங்கிற மாதிரி தான் தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் அவங்களும் நடந்துட்டாங்க. அவங்க பொண்ணை வந்து காப்பாற்றி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கறனால விஜய் மட்டும் சும்மா இல்லைங்க, எல்லாமே வந்து malli தான் வந்து உங்கள் பொண்ணை வந்து பார்த்தா, அண்ட் then நான் பார்த்தாலும் வந்து அவ தான் வந்து அங்கே போயிட்டு போராடி உங்கள் பொண்ணை கூப்பிட்டுட்டு வந்தா, malli இல்லைன்னா வந்து உங்கள் பொண்ணு இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ அவங்க வீட்டில் வந்து பார்த்துக்கிறது வந்து மனோகர், நாங்கள் இல்லாத டயத்தில் மனோகர் மாமா தான் பார்த்துக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயத்துல வந்து மல்லியை வந்து தூக்கி வச்சு பேசிட்டு இருக்காரு. ஆனால் ரெண்டாவது பட்சமாகவும் malli பரவாயில்ல அப்படின்னு சொல்றதுக்கு நிறையவே ஒரு வாய்ப்பு இருக்கு கதிரேசன் பொறுத்த வரைக்கும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இப்போ ரேணுகாவா இருக்கிற சுடர் தான் வந்துட்டு அவங்க வீட்டில் வந்து ரேணுகாவா வந்து இருக்காங்க. ஸோ அது வந்து பொய்யான ரேணுகா அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா அவங்களோட சொத்துக்கள் ஏதாவது வந்து முதல்ல நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட்ல காமிச்சிருந்தாங்க. கரெக்டாக சொத்து சைன் பண்ணி நிஷா கிட்ட கொண்டு போய் கொடுக்குற டயத்துல தான் வந்து malli என்ட்ரி கொடுத்து இந்த மாதிரி ரேணுகா உயிரோடு இருக்காங்கன்னு சொன்னதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து திரும்ப கூட்டிட்டு வந்திருக்காங்க அவங்கள வீட்டில். ஸோ அந்த அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாரு. ஆனால் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்கள பொண்ணான ரெண்டாவது பொண்ணான நிஷாக்கு எதுவுமே எழுதி கொடுக்காத நிலையில இப்போ வந்து திரும்பவும் சொத்து பிரச்சனை, சொத்து வந்து கண்டிப்பாக எழுதி கொடுக்கணும்னு மறுபடியும் பேச்சு எடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகாக்கு தான் மெயினாக சொத்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வருவார். ஸோ அதுக்குள்ள வந்து இது வந்து பொய்யான ரேணுகா, அது பொய்யான ரேணுகா, இப்போ பேர் வந்து சுடர் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஹிண்ட் நம்மளுக்கு கிடைச்சு மல்லியே இது கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட சொத்து, அதாவது கதிரேசன் சொத்தையும் வந்துட்டு அவர் காப்பாத்தி, அவங்க வந்து காப்பாத்தி கொடுத்துருவாங்க. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா கதிரேசனுக்கு malli மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். ஸோ என் பொண்ணு வந்து போனாலும் பரவாயில்ல மாப்பிள்ள, இது மல்லியே என்னோட பொண்ணாதான் நான் நினைக்கிறேன், நீங்க நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட லைஃபுக்கு வந்து வழிகாட்டியா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி subscribe பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா malli இப்போ இருக்கிற சூழ்நிலை வெளியில் போயிருக்காங்க, எங்கேயோ போயிட்டாங்க. ஸோ அதனாலே விஜய் வந்து மல்லியை தேடி கண்டுபிடிக்கிற முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு. malli கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு வந்தால் மட்டும்தான் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ கூடிய விரைவில் மல்லியை வந்து அவர் வந்து கூட்டிகிட்டு வந்துடணும். அவங்களே வேண்டாம் அப்படின்னாலும் malli கூடயே விஜய் இருந்தால் தான் இப்போத்துக்கு நல்லா இருக்கும். அங்கே வந்துட்டு எல்லா விஷயங்களும் அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. யாரும் வந்து முயற்சிகள் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா malli தான் வந்துட்டு சுடரான ரேணுகாவை வந்து டேக் கேர் ஃபுல்லாக பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களும் இவங்க கூட தான் அட்டாச் ஆயிருந்தாங்க. ஸோ அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா malli கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த சொத்தை வந்து காப்பாத்துறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ அவர் வந்து அவரும் கெட்டவர் தான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சொத்தை வந்து காப்பாற்றி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அவங்களோட லைஃபும் வந்துட்டு அவங்களுக்கு மீண்டு கிடைச்சிடும் அப்படிங்கறதுக்காகவே இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.